இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஸ்லீவுக்கு வந்து பைப்பிங் வந்து அதாவது இன்விசிபிளாக இப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது கொஞ்சம் கூட பிசுறு வந்து வெளியில் தெரியாமல் நீட்டாக வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்கிறேன். இது ஆல்ரெடி நான் வந்து நெக்குக்கு வந்து உங்களுக்கு வந்து வச்சு தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஸ்லீவுக்கு வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த மாதிரி லென்த் வந்து கிராஸ் பீஸ் இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. கிராஸ் பீஸ் வந்து சாரீ வந்து இந்த கலரு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி த்ரெட் எடுத்துக்கிறேங்க. இதை கரெக்டாக சென்ட்ரு வச்சுக்கிறோங்க. சென்ட்ரு வச்சுக்கிட்டு முதல்ல வந்து ஒரு அதாவது லாக் பண்ணுற மாதிரி ஒரு இதில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீட்டாக நமக்கு வந்து இந்த மாதிரி ஒட்டு தையல், அதாவது இதை வச்சு கரெக்டாக உள்ளார வந்து ஒரு தையல் போட்டுருங்க. நூல் வந்து விலகி வெளியில் வந்துடாமல் கரெக்டாக ஒட்டுல வந்து போடுங்க. கொஞ்சம் கூட துணி வந்து விலகக்கூடாது. டைட்டாக வந்து போட்டுருங்க. நல்லா நீட்டாக எடுத்து டைட்டாக போட்டுருங்க. அதுக்கு தான் நம்ம ஆரம்பத்தில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுடுறோம். நம்ம போட்டதுக்கப்புறமும் நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா அது வந்து லூஸாக இருந்தது அப்படின்னா இன்னும் கூட ஒட்டி வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் எப்படி இதை வந்து தைக்கிறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த பீஸை கரெக்டாக இது மேலே வச்சு தைக்கிங்க. நம்ம தையலுக்கு எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அந்த அளவு கரெக்டாக அதை வச்சுக்கிறோங்க. வச்சு ஒரு தையல் வந்து இதில் வந்து போடுங்க. கரெக்டாக ஒட்டுலேயே வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இப்போ நீட்டாக நமக்கு வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ இதை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சுக்கிறோங்க. இந்த இடத்துல இந்த பீஸை வந்து அதாவது இது வந்து ஆப்போசிட்டில் போட்டுக்கிறோங்க. இதை வந்து நல்ல பக்கத்தை வந்து கீழே வச்சு அந்த மாதிரி தைச்சிக்கிறோங்க. உங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னு அந்த மாதிரி திருப்பிக்கிறோங்க. திருப்பிட்டு இந்த பீஸை வந்து கரெக்டாக உள்ளே வச்சுக்கிறோங்க. உள்ளே வச்சுக்கிட்டு நமக்கு அந்த தையலை ஒட்டியே வந்து தையல் வந்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து நீட்டாக தெரியும். இந்த பக்கம் போட்டிங்கன்னா லைனிங் பீஸில் வந்து வச்சு போட்டிங்கன்னா தான் நமக்கு வந்து தையல்லே வந்து போடுறதுக்கான அளவு வந்து நமக்கு வந்து கரெக்டாக தெரியும். அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு தையல் வந்து போடுங்க. கரெக்டாக ஒட்டுலே போட்டுருங்க. எவ்வளவுக்கு வந்து தையலை ஒட்டி போட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து போடுங்க.
இப்போ நமக்கு வந்து திருப்பி பார்த்தா நமக்கு வந்து நீட்டாக நமக்கு வந்து பைப்பிங் பாருங்கள், கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் அழகாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. இந்த பக்கம் திருப்பிட்டு நல்லா சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்டுக்குருங்க. எடுத்து விட்டு இதை வந்து கரெக்டாக ஒட்டில் வந்து தையல் வந்து முதல்ல வந்து போட்டுருங்க. நல்லா நீட்டாக அதாவது அமுக்க படிமான தையல் வந்து போட்டுருங்க. அதில் கொஞ்சம் கூட சுருக்கம் தெரியக்கூடாது. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக இந்த பக்கமும் தெரியல பாருங்கள், பிசுறு இந்த பக்கமும் தெரியல, அழகாக வந்து வந்திருக்கு. இப்போ சுற்றி வந்து ஓட்டிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக பைப்பிங் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த பக்கமும் பெரட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு வந்து நீட்டாக ரெடி ஆயிடுச்சு இந்த பைப்பிங் வந்து. இப்போ இன்னொரு கையும் வந்து நான் உங்களுக்கு வந்து sleeve வந்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்லீவும் வந்து நீட்டாக வந்து பைப்பிங் வந்து எப்படி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது வந்து பாருங்கள். ரெண்டும் கரெக்டாக கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கரெக்டாக பிசுறு வந்து உள்ளார போயிடுச்சு. ரெண்டு பக்கமே நமக்கு வந்து நூல் மாத்திரம்தான், அதாவது அழகாக வந்து அந்த இது மாத்திரம்தான் தெரியுது, ரெட் கலர் மாத்திரம்தான் வெளியில் தெரியுது. இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கு வந்து நான் வந்து கரெக்டாக நீட்டாக வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம்.